அனைவருக்கும் வணக்கம். இப்போ கரணத்தை பற்றி போட்டிருக்கோம். வனிசை கரணம் உங்கள் ஜாதகத்தில் முன்னாடியே போட்டிருப்பாங்க. நீங்கள் என்ன கரணத்தில் பிறந்திருக்கேன்னு தெரிஞ்சுட்டு அதோட பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்குங்க. வனிசை அப்படின்னா எருதுன்னு அர்த்தம். இவங்க சைலண்ட் கில்லர் தான், அமைதியானவங்க. ஆனால் அவங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து தான் பழகணும். முன்னாடி போய் முன்னுன்னா அவ்வளோதான். சாத்தியமான குணம், தந்திரம் அதிகமாக இருக்கும். எதுலையுமே ஒரு தலைமை பதவியை அடைகிற நோக்கத்திலே இருப்பாங்க. அரசாங்க அரசியல் யோகம் உள்ளவங்க. குடும்பத்தில் காதல் திருமணம் செஞ்சவங்க இருப்பாங்க. இல்லாட்டினா மன வாழ்க்கை பிரச்சனை உள்ளவங்க இருப்பாங்க. இவங்க போராடி தான் பதவி உயர்வு அமையும். சின்னவர்லேருந்து பெரிய லெவலுக்கு சீக்கிரம் போவாங்க. பதவி உயர்வுல பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும். தொழிலை போராடி தான் முன்னுக்கு வருவாங்க. நிறைய விஷயங்களை சேகரித்து வச்சுட்டே இருப்பாங்க. நிறைய புத்தகங்களை வாங்குவாங்க, படிப்பாங்க. இவங்களுக்கு எதையுமே வீண் செய்கிறது பிடிக்காது. ஃபிக்ஸட் டெபாசிட் வச்சுருப்பாங்க. கண் பிரச்சனை இருக்கும், கண்ணாடியும் போட்டிருப்பாங்க. இளமை தோற்றம் இருக்கும் உங்களுக்கு. எதையுமே ஆராய்ஞ்சு தான் ஏற்றுக்கொள்வாங்க. எதையுமே சரியாக முடிவு பண்ணக்கூடியவங்க. சீர்தூக்கி ஆராயக்கூடிய வல்லமை உள்ளவங்க. இவங்களுக்கு சிம்ம கிரகத்தில் எந்த சிம்ம ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் நன்மையை செய்யும். இவங்க குடும்பத்தில் வந்து அறிவாளியாக இருப்பார். இவர் பேரை சொன்னால் போதும், தெரியக்கூடிய குடும்பமாக இருக்கும். சிம்மத்தில் ஒரு கிரகம் நின்னு திசை நடத்தினா யோகம் தான் நன்மை தரும். சூரிய புத்தி தரும் நன்மை சூரியன் தான் காப்பாற்றுவார். இவங்களை யாரும் அடக்க முடியாது, அடக்கி விடுவாங்க. வழிபடுவார். வழிபாடு திருவண்ணாமலை, பழனி சூரியனார் கோயில். தந்தையிடம் ஆசி வாங்குவது சிறப்பு. சூரியன் ரதீஸ்வர், சென்னை வியாசர்பாடி, மேகநாதன் திருமஞ்சூர். சூரியன் ராகு கேது சாரத்தில் இருந்தால் திருப்பாப்புரம் செல்லலாம். இல்லாட்டினா கேதார்நாத்து போகலாம். கேதார்நாத்து செல்வது மிகவும் சிறப்பு. அஞ்சுக்கும் ஒன்பதுக்கும் சே கேது சம்பந்தம் இருந்துச்சுன்னா கேது குரு வீட்டில் இருந்தாலும் கேது குரு சாரத்தில் இருந்தாலும் கேதார்நாத் போகலாம். பன்னெண்டுல கேது இருந்தாலும் கேதார்நாத் போகலாம். இங்கே லக்னம் லக்னாபதியோ ராசியோ ராசி அதிபதியோ ராகு கேது சாரத்தில் இருக்கு இருந்துச்சுன்னா வனிசை கரணத்தில் இந்த அமைப்பு வரும். தந்தை இல்லாதவங்க தந்தையோட துணி, ஆடை, செருப்பு ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுட்டு வணங்கி வந்தால் மிகப்பெரிய வெற்றியையும் உயர்வையும் தரும். நன்றி, வணக்கம்.